இதே நிலை வந்து இதே மாதிரியான பொய் யதார்த்தத்துக்கு மீறிய அறிவியலுக்கு மீறிய ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த திருமறை குரானை யாராவது சுட்டி காட்ட முடியுமா? அல்லாஹ் சவால் விடுற, அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உலவு காணமின் இந்த கைரில்லாஹி ல வஜது ஃபீஹி இக்திலாஃபின் கசீரா. இது அல்லாஹ்வை தவிர, உங்களை படைத்த இறைவனை தவிர வேறு யாரிடமாவது வந்து என்று சொன்னால் இதுல நீங்க முரண்பாட்டை கண்டுபிடிப்பீங்க. அல்லாஹ் எழுதாம அல்லாஹ் தராம வேற மனுஷன் கையால் இந்த பாடல் இந்த குர்ஆனுடைய வர- வரிகளை எழுதி தந்திருந்தாங்கன்னு சொன்னா நீங்க முரண்பாடை கண்டுபிடிக்கலாம். ஆனா இது வந்து அப்படி இல்லை, இது நான் தந்தது, உங்களை படைத்த இறைவன் தந்தது. இதுல நீங்க ஒரு முரண்பாடை கூட நீங்கள் காண முடியாது. இதற்கு முன்பாகவும் இதற்கு பின்பாகவும் எந்த ஒரு பொய்யும் இதை அணுக முடியாது. நல்லா சொல்றேன். இந்த மாதிரியான ஒரு சிறந்த நூலை, சிறந்த புத்தகத்தை, இறைவனுடைய வேதத்தை, இறைவனுடைய வார்த்தைகளை வைத்துக் கொண்டு இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? குப்பையை கிளற கோழி மாதிரி அற்பமான அரசியல்வாதிகளுக்கு பின்னாலே நடிகர்களுக்கு பின்னாலே போகிற நிலையை பார்க்க முடியுது. இந்த மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் காது கொடுத்து கேட்காமல், அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் யார் யாரு பின்னாலேயோ போகிற நிலையை இன்னைக்கு பார்க்க முடியுது. அதன் மூலமா இந்த உலகத்திலே அவனுக்கு வெற்றி கிடைக்க போறதில்ல, மறுமையே வெற்றி கிடைக்க போறதில்ல. அது சொல்லக்கூடிய செல்லக்கூடிய அந்த அரசியல்வாதிகள், அந்த தலைவர்களுடைய நிலையை பார்த்தோம்னா வாயை திறந்தா பொய் பொய்யா தான் சொல்றாங்க. வாயை திறந்தா பொய் பொய்யா சொல்லக்கூடியவர்களை எல்லாம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் பின்னால் செல்லக்கூடியதை பார்க்க முடியுது. அவன் போற போக்க நம்மளையும் சேர்த்து பேசிட்டு போறான், ஆனாலும் அவன் பின்னாடி போறான். நீ அங்க இருக்காதடா, இங்க வந்துரு, வேற கொள்கைக்கு வந்துரு, மரச்செக்கு எண்ணெய் மாதிரி மரச்செக்கு எண்ணெய்க்கு எல்லாரும் திரும்புற மாதிரி நீ வந்து திரும்ப தாய் மதத்துக்கு வந்துரு, இங்க வந்துரு, சைவத்துக்கு வந்துரு, வைணவத்துக்கு வந்துரு, மாரியத்துக்கு வந்துரு சொல்லி கூப்பிடுறான். அதை கூட எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு படிச்சிருக்கிறாங்க, படிச்சவர்கள்லாம் இருக்கிறாங்க. படிச்சவர்கள் வக்கீலா இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த இயக்கங்கள், அந்த கொள்கைகள், அந்த அரசியல்வாதிகள் பின்னாடி போறதை பார்க்க முடியுது. அவன் வாயை திறந்தா போய் சொல்லலாம். ஆஹ் கிறிஸ்தவர்கள் பிற மொழியை பேசக்கூடியவர்கள் பிசாசு என்றார்கள், அரேபியர்கள் பிற மொழியை பேசக்கூடியவர்கள் பிசாசு என்றார்கள். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்லி அடிச்சு விடுறான். எங்க சொல்லிருக்கு? எந்த அரேபியர் அப்படி சொல்லிருக்கிறான்? இஸ்லாத்தினுடைய இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜில் என்ன சொன்னாங்க? எந்த ஒரு அரபி மொழி பேசக்கூடியவனும் எந்த ஒரு அரபி மொழி பேசாதவனை விட உயர்ந்தவன் கிடையாதுன்னு சொன்னாங்க. மொழியை வச்சு யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. ஒருத்தர் அரபி பேசாங்க பேசுறாங்கிறதுக்காக அவன் தமிழ் மொழியை பேசுறவனை விட உயர்ந்தவன் கிடையாது. ஒருத்தர் தமிழ் மொழி பேசுறாங்கிறதுக்காக அரபி மொழி பேசக்கூடியவனை விட இவன் மட்டமானவன் கிடையாது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதெல்லாம் படிக்கிறதே கிடையாது, ஒண்ணு படிக்கிறதும் கிடையாது, விஷயங்களை தெரிந்து கொள்வதும் கிடையாது. மேடை கிடைச்சுன்னு சொன்னா இஷ்டத்துக்கு பேசக்கூடியவர்களை எல்லாம் இன்றைக்கு தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அவனை நோக்கி நடக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்க முடியுது.